அநேக அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் உள்ளடக்கியதுதான் இந்த வேதாகமம். இன்று நாம் அனக்கின்கள், அதாவது இராட்சதர்களை பற்றி வேதாகமத்தில் என்ன சொல்லியிருக்கிறது என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். எபிரேய மொழியிலே அனாக் என்பதற்கு பெரிய, உயரமான, வீரத்திறன் கொண்டவர்கள் என்று அர்த்தம். இராட்சதர்கள் பைபிளில் அவர்கள் கானான் நாட்டில் வாழ்ந்தவர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மோசே காலத்தில் அவை மிகவும் பயங்கரமான இனமாக கருதப்பட்டன. எண்ணாகமம் 13:33 கானான் எப்படிப்பட்ட தேசம் என்று பார்க்க சென்ற காலேப் மற்றும் உடனிருந்த மனிதர்கள் அங்கே நாங்கள் இராட்சதரை கண்டோம் என்று குறிப்பிட்டுள்ளனர். வேதத்தின்படி பூமியில் அநேக இராட்சதர்கள் வாழ்ந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அறிவியல் ரீதியாக உண்மையாக பூமியில் இராட்சதர்கள் வாழ்ந்தார்களா என்ற கேள்விக்கு பல அறிவியல் ஆய்வுகளில் பழங்கால மனித இனங்களில் சிலர் பெரும் உயரம் கொண்டவர்களாக இருந்திருக்கலாம் என்பதற்கான ஆதாரங்கள் உள்ளன. இந்த இராட்சதர்களில் பலரை யோசுவாவின் காலத்தில் யோசுவா அழித்ததாக யோசுவா 11:21 நாம் காணலாம். யோசுவாவின் காலத்தில் இந்த இராட்சதர்கள் கானான் தேசம் முழுவதிலும் அழிக்கப்பட்டனர். காசா, அஸ்டோத் போன்ற சில இடங்களில் மட்டுமே வாழ்ந்தார்கள். காலப்போக்கில் இவர்கள் முழுவதுமாக அழிந்துவிட்டனர். யோசுவா தேவனின் வழிகாட்டுதலால் இராட்சதர்களை வென்றார். நாமும் தேவன் மீது நம்பிக்கை உள்ளவர்களாய் அவர் நமக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்தத்தின் மேல் நம்பிக்கையுள்ளவர்களாய் இருந்தால் நிச்சயமாக நாமும் சுதந்தரிக்கலாம் என்று நாம் இராட்சதர்களை பற்றி அறிந்து கொண்டோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்று நம்புகிறேன். தொடர்ந்து இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள
Alex views சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மறுபடியும் ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம்.